பிள்ளையார் சிலை உடைக்கிற போராட்டத்தை அறிவிக்கிறார் போது முதல்வர் வந்து யார் மூதறிஞர் ராஜாஜி சரியா அவர் மட்டும் தான் மூதறிஞர் மூதறிஞர் ராஜாஜி மூதறிஞர் ராஜாஜி என்ன பண்ணுறாரு பெரியாருக்கு எதிராக எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார் அவர் முதலமைச்சர் தெருவுக்கு எதிரை வச்சு பிள்ளையார் உடைக்கிறாங்க அவ்வளோ பெரியார் தொண்டர்களும் இப்போ பெரியார் சொல்லியாச்சு பெரியாரும் உடைக்கிறாரு கையில் ஒரு பிள்ளையார வச்சு தடியார் அடித்து உடைக்கிறார் உடைச்சா யார் வந்து போலீஸ்க்கு இது பண்ண மாட்டேங்குது போராட்டத்தை நிறுத்த சொல்ல மாட்டேங்குது பெரியார் தொண்டர்கெலாம் பெரிய ஆச்சரியம் பெரியார் என்னென்னா சிலையை ஓட அப்படின்னா இந்த சிலையை உடைக்க நம்மால் தயாராக இருப்பான் ஏன்னா சொல்கிறது பெரியார்னு ஆனால் இவங்க மொழி மாட்டிக்கக்கூடாது கேஸில் போய் அதனால் கழிவனில் செஞ்ச ஒரு பிள்ளையாராக அடையாளமாக கையில் வச்சுக்கிட்டு தரியா அடித்து உடைக்கிறாரு ஏற்கனவே சட்ட நகலரிப்பு போராட்டத்தில் ஏகப்பட்ட பேர் போய் சிக்கல் ஆகிட்டாங்க மாட்டிக்கிட்டாங்க குடும்பமெல்லாம் சிரமப்பட்டுறது உணர்ந்த பெரியார் அந்த எதிர்ப்பை தெரிவிக்கணும் ஆனால் தொண்டர்கள் பெரிய சட்டச்சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக ஒரு கலைமன் பிள்ளையார செஞ்சு உடைக்கிறாரா அதை போய் யாரும் கண்டிக்க முடியாது ஏதாவது அவர் கொண்டு வந்து பிள்ளையார் வீட்டிலேருந்து அவர் வீட்டிலேருந்து இருந்து கொண்டு வந்து உடைக்கிறார் அப்படின்னா இது தெரிஞ்ச ஊதறிஞர் ராஜாஜி சும்மா இருக்கார் திருவாரூர் தங்கராசு அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வருது ஆட்சியில் இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிற ராஜாஜி அவர்கள் ஏன் எந்த நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு பெய்யாட்டு வந்து கேட்குறாரு அவர் சொல்கிறார் தங்கராசு ரெண்டு தடவை ஆட்சியில் ஒரு ஆச்சாரியார் ராஜாஜி அவருடைய ஒரு புகைப்படமாவது நெத்தியில் திருமணம் வச்சு பார்த்துருக்கேன் நீங்கிறார் இருக்கணும்ல இன்றைக்கி பேசும்போது கூட வழக்கறிஞர் ஐயா சொல்கிறாரு எல்லாரும் குங்குமத்தில் வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறாரு இல்லையா பெரியாரின் தொண்டராக ஒருத்தருக்கு வாழ்க்கைப்பட்டு மனைவியாக இருக்கிற ஒருத்தர் குங்குமம் வச்சுக்கிறாங்க அந்த பெரியாரின் தொண்டராக இருக்க ஒருத்தர் மனைவியிட்ட சொல்ல முடியல போட்டு வச்சுக்காதீங்கன்னு ஏன்னா அது தேவையில்லை பெரியார் சொன்ன கருத்து அது மட்டும் இல்லை தன் தன் பிள்ளைகளுக்கு சாதி மறுப்பு திருமணத்தை நடத்தி வச்சால் இந்த பொட்டு வச்ச மனைவி மறுக்க மாட்டான்னு சொன்னால் அவள் பொட்டு வச்சுக்கலாம் ஒன்றும் தப்பு இல்லை அவள் எது மறுக்கிறா இந்த கொள்கையை மறுக்கலை பிள்ளைகளுக்கு சாதி மறுப்பு திருமணம் பண்ணுற மறுக்கலை அப்படிங்கும்போது இது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒரு பொதுவான நம்பிக்கை ஒன்று இருக்குன்னு விட்டுடுறாங்க இல்லையா அப்போ அதுவெல்லாம் இருக்கிற நேரத்தில் ராஜாஜி அவர்கள் ஒரு புகைப்படம் கூட திருமணம் வச்சு இல்லையா அப்படி பெரியார் கேட்குறாரு ஆமாயா இல்லை ரெண்டு தடவை முதலமைச்சராக இருந்தது ஒருத்தர் ஏதாவது கோயிலில் போய் பூர்ண கும்ப மரியாதையை ஏற்றுக்கிட்டாருக்க மாதிரி படம் பார்த்துருக்கியா நீ ஏற்றுக்கிட்டு இருக்காரு செய்தி கேள்விப்பட்டிருக்கியா ஏற்றுக்கணுமில்ல ஒன்னத்துக்காகாத பையன் நம்ம ஒரு அர்ச்சனை திட்டிட்டு வாங்கிட்டு உள்ளே போனோம் நமக்கு என்ன சந்தோஷமாக இருக்குது பத்து பேர் நிற்கும் போது ஐயர் வந்து கூட நம்ம தலையில் கையை வச்சார்னா நமக்கு சந்தோஷமாக இருக்குது இல்லையா ஏற்கனவே பத்து பேருக்கு போட்ட மாலையை நமக்கும் ஒரு தூரம் போட்டால் கூட ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறேன் நம்மளை அந்த மாலை நமக்கு தான் முகமல விழுகிற மாலையான்னு தெரியாது ஆனால் அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சராக இருக்கிற ஒருத்தர் ஏன் எந்த கோயிலையும் பூர்ணகம் வரை ஏற்றுக்கலை அப்படின்னு தங்கரசேகர் ஏன் அப்படின்னு பெரியார் சொல்கிறார் என்னை விட ராஜாஜிக்கு நல்லா தெரியும் கடவுள் இல்லைன்னு ஆனால் ஆனால் அவர் விரும்புகிற சனாதனத்தை அவர் விரும்புகிற ஆரிய தத்துவத்தை இந்த மக்களுக்கு சொல்லணும்னா சாமி வேணும் அதுக்காக வச்சுக்கிட்டு இருக்காரு ஒழிய அவர் பின்பற்ற மாட்டார் பானம் அந்த இடத்துல தான் மூதறிஞர் மிஞ்சின ஆகிறார் பெரியார் ஆள் யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது எய்தாப்ல இருக்கவன் தான் செய்வாங்கன்னு தெரியும் அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிற தான் இதை போன்ற ஆச்சரியங்களை நிகழ்த்தி கொண்டேறதுனால தான் திருவாரூர் தங்கராசு போல் எம் ஆர் ராதா போல பெரியாரை விட்டு விலகாதவர்களாக இருந்தாங்க எனக்கு பெரிய ஆச்சரியம் உலகத்தில் எந்த நடிகரும் ஒருத்தருக்கு தொண்டராக போய் சேருவார் ஒருத்தர் ஆதரித்து பேசுவார் அதற்கு பிறகு ஒரு காலகட்டத்தில் அந்த நடிகர் அந்த தலைவரை விட்டு மாறுவார் அப்படி மாறுவதற்கான எல்லா வாய்ப்பு இருந்த பொழுதும் மாறாமல் அந்த தலைவனுக்கே தொண்டனாக இருந்த ஒரே ஒரு நடிகரை மாறுறதா தான் அதே போல் தொண்டர்களின் தொண்டராக பெரியாரின் பெருந்தொண்டராக என்ன நிகழ்ந்தாலும் சரி எனக்கு தலைவர் பெரியார் நான் மாற்றிக்க மாட்டேன் எதையும் செய்ய மாட்டேன் ராமகிருஷ்ணன் அவர்கள் நம்ம வழக்கறிஞர் சொன்னது போல் அண்ணன் திருவாரூர் தங்கராசு அவர்களுக்கு பல்வேறு மாற்று கருத்துக்கள் திராவிடக் கழகத்தில் ஏற்பட்ட பொழுது எல்லாரும் வேறு வேறு பக்கம் போகிறாங்க இவர் எல்லோரும் குறிப்பிட்டது புத்தகத்தில் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களை பற்றியே முதல்ல எடுத்தோன்னே முரணா தான் எழுத ஆரம்பிக்கிறார் திருவாரூர் தங்கராசவர்கள் ஆனால் முரணா எழுத ஆரம்பித்து வராங்க அத்தியாயத்தை முடிக்கும்போது இராணுவ வண்டியை போய் நீ பாட்டுறார் ராமகிருஷ்ணன் இது பெரியாருடைய சட்ட நகல் எரிப்பை விட கடுமையான காரியம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் நீங்கள் ராமகிருஷ்ணனை பற்றி தெரிஞ்சனால தான் பெரியாரை பற்றி பேசினவுன்னே சீமன் பேசுன ராமகிருஷ்ணன் கிளம்புறாருன்னு அமைதியானது இல்லாடுவோம் ஏன்னா அவர் பேப்பர் புள்ளி இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும் நல்லா அவர் என்ன காரியம் செஞ்சுருக்காரு அவங்களுக்கு தெரியும் வரலாறு ராமகிருஷ்ணன் போய் உங்களுக்கு அதுங்களா அவங்க வந்திருக்காரு இந்தியன் ஆர்மி வண்டியவே குறுக்கப்படுத்து நிப்பாட்டணும் ஏன் சாதாரணப்பட்ட ஆள் இல்லை நம்மளை மாதிரி வெத்துக்கதை சொல்கிறவங்களடா வேலை செய்கிறவங்கன்னு தெரியும் அவங்களுக்கு ராமகிருஷ்ணன் அவர்கள் தன் வாலியல் செய்கிற பணிகளில் ரொம்ப சிறந்த பணி திருவாரூர் தங்கராசு அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னெடுத்து நடத்துவது ஏன்னா இந்த இயக்கத்தின் தத்துவங்களை இவர்களெல்லாம் பரப்பி கொண்டிருந்தார்களோ அவர்களையெல்லாம் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் பரவ செய்வது என்பது ஒரு தொடர் பணி அந்த பணியை சென்றுகிட்ருக்க ராமகிருஷ்ணனுக்கும் இயக்கத்தோழர்களுக்கு வாழ்த்துக்கள் இந்த சினிமாவை பற்றியும் இரத்தக்கண்ணியை பற்றியும் பேசும்போது எனக்கு இருந்த ஒரே ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா அந்த படத்துக்கு எடுத்த உடனே எம் ஆர் ராதா அவர்கள் ஒன்றுமே சொல்லாமல் அந்த நாடகத்தை படமாக எடுக்கணும்னு சொன்னோடனே கண்டிப்பாக நடிச்சிட்றேன் ஆனால் எனக்கு ஒரு லட்சத்தி ஒரு ரூபா சம்பளம் கொடுங்க ஏன்னா கேபி சுங்கராமல் ஒரு லட்சரூவா வாங்கியிருக்கான்னு சொல்கிறாங்க நான் அதை விட நல்லா நடிப்பேன் அதனால எனக்கு ஒரு லட்சத்தி ஒரு ரூபா கொடுக்க அப்படின்னா அந்த பிஏ பெருமாள் என்னத்தான் கண்டாரோ கண்டாட தெரியல உடனே சரிங்கிறாரு இதெல்லாம் நடக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இன்னும் பராசக்தி படம் முடியல முடியாத பொழுது பேச்சுவார்த்தை நடக்குது ஒரு லட்சம் சரி நடுறாரு எம்ஆர் ராதாவும் சம்மரிச்சிடுறாரு நடிச்சிடறேன் அப்படின்ட்டு இப்போ நம்ம திருவாரூர் தங்கராசு ரைட்டருக்கு ஒரு குழப்பம் நம்ம எவ்வளோ கேட்குறதுன்னு இருக்குமில்ல நடிகனுக்கு கம்பேரிசன் நடிகன் அதனால் ஒரு லட்ச ரூபா கேட்டாச்சு நம்ம எழுத்தாளருக்கு கம்பேரிசன் எழுத்தாளர் எவ்வளோ கேட்குறது அப்படின்னா பராசக்திக்கு கலைஞர் பெற்ற ஐயாயிரத்தை விட குறைவாக பெற்றக்கூடாதுன்னு முடிவில் இருக்கார் கூட கேட்க வேண்டாம் ஆனால் அந்த ஐயாயிரத்தை வாங்கிடணும் எப்படியாவது அப்படின்னு ஆனால் ஒரு சிக்கல் இருக்குது திருவாரூர் தங்கராசர்களுக்கு என்ன அப்படின்னா ரத்தக்கண்ணீருக்கு கதையும் இவரே அப்போ கதைக்கு தனியாக ஒரு சம்பளம் போடுங்க உரையாடலுக்கு தனியாக ஒரு சம்பளம் போடுங்க எம்ஆர் ராதா என்ன சொல்கிறாங்க நீ கூட இருக்கணும் படம் பூரா கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன் மேனேஜர் மாதிரி அப்படின்னா தயாரிப்பு நிர்வாகிக்கு ஒரு சம்பளம் போடுங்க மூணு சம்பளம் தனித்தனியாக போட்டு கொடுங்க அப்படின்னு பிஏபி இவங்கள்ட்ட பேச்ச ஒருத்தன் சொன்னேன் பிஏபி பெருமாள் சாரி பிஏ பெருமாள் என்ன நினைக்கிறாரு பிஏபி ஐயா இதனால் நம்ம எம் ராதா சமாளிச்சால பிறகு திருவாரூத்தங்களை சமாளிக்க முடியாது அப்படின்ட்டு இதெல்லாம் சரியாகிறப்ப ஒன்று வரான்னு சொல்லாமல் அவரும் டேரக்டர் கிருஷ்ணன் பஞ்சும் டெய்லி போய் ஏதாவது இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு வந்து அந்த சீனை தூக்கி இதில் வச்சுக்கலாம் இந்த சீனை தூக்கி இதில் வச்சுக்கலாங்கிறது திருவாரூர் அரசுக்கு என்ன அப்படின்னா வந்து நான் தான் எல்லா சீனும் வச்சிருக்கேன் சீன் இல்லாதவங்க கதைக்கு தான் போய் நீ இங்கிலீஷ் படத்தை வரதுன்னு சொல்லணும் என் படத்துக்கு ஏன் இங்கிலீஷ் படத்தை வரதுன்னு சொல்கிறீங்க அப்படி கோபத்தில் நாம் வரப்போ ஊருக்குன்னு இருக்கார் அவர் உடனே எப்படா அவரை கல்டிவிலாம் நினச்சிக்கிடுறது பிஎபிஎன் நம்மளே எம்ஆர்ராதா நடிகை இருக்கார்ல தயாரிப்பட இப்போ போய் நினைப்பார் நடி என்ன போது நினைப்பார் இல்லை அப்படின்னு நினச்சவர் சரி இந்த கதையை வாங்கிட்டுருவோம் திருவார்த்தங்க சார் விட்டு சேப்பா அவர்கிட்ட வண்டி அனுப்புகிறப்போ அப்படின்னு அனுப்பிச்சாச்சு வந்த எம் ஆர் என்ன சொல்கிறாரு பிஏ பெருமாள்கிட்ட அண்ணே உங்கள்கிட்ட பணம் இருக்குது எங்கிட்ட நடிப்பு இருக்குது ஆனால் எழுத்து திருவாரூர் தங்கராசை இருக்குது அதனால போய் கூட்டுவாங்க அப்படின்னு மறுபடியும் போய் கூட்டி சமாதானப்படுத்தி கூப்பிட்டுறது இப்போதான் அவர் சொல்கிறார் என் விமானத்தில் கூட்டுருவார் இமாராதா விமானத்தில் வந்தால் பணம் முப்பது ரூபா டிக்கெட்டு இப்போ வந்தால் பிஏபி எந்த பிஏ பெருமாள் கோச்சு அனுப்பிச்சாரோ அந்த பெருமாளே காரணம்னுவார் இப்போ திருப்பி வர திருப்பி பேச்சு திருப்பி மறுபடியும் சம்பளம் திருப்பி பிரச்சனை திருப்பி போக அப்படின்னு படா இருக்கிறதுக்கு முன்னாடி பிஏ பெருமாள் கோச்சுக்கிட்டு திருவாரூர் தங்கராசி நாலு தடவை போயிருக்காரு போயாச்சு வந்தாச்சு அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்லி ஒரு சீக்கிரம் ஆகிட்டு வந்து பேசி ஈஸி படம் ஆரம்பித்தாச்சு படம் ஆரம்பிச்சு முடியும் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அந்த காலத்தில் எதுவாக நடக்கும் படம் ஃபிலிம் எல்லாம் வந்து இதில் வாங்கணும் தணிக்கையில் வாங்கணும் வாங்கி எடுத்து ஒன்றே முக்கால் வருஷம் ஆச்சு முடியலை இன்னும் கிளைமேக்ஸ் மிச்சம் இருக்குது ஒரு காட்சிகள் இருக்குது எம்ஆர் ராதா மறுபடியும் நாடகம் கூட கிளம்பிட்டு டேட்டே கிடைக்கல பிஏ பெருமாளுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல திருவாரூர் தங்கராசுக்கு என்ன செய்கிறது தெரில படம் நிற்கிது வெளியே வந்தால் தான் அதற்கான புகழை அடைய முடியும் அப்போ திருவார்த்தங்கராஜ் என்ன பண்ணுறாரு சரி நம்ம போய் ஐயாட்ட சொல்லுவோம் யார்கிட்ட பெரியார்கிட்ட சொல்லும்போது அவருக்கு தோணுது மனசுக்குள்ளே ஒரு சினிமா பஞ்சாயத்துக்கு பெரிய மனுஷனை கூப்பிட்றதா அப்படின்னு ஆனால் இந்த எம்ஆர் ராதா இருக்கார் பாருங்க அவர் யார் சொன்னாலும் கேட்க மாட்டார் ஒருத்தர் சொன்னால் மட்டும் எல்லாத்தையும் கேட்பார் அது யாருன்னா பெரியார் அப்போ இது இந்த பஞ்சாயத்தை அவர்தான் கொண்டு போகணும்னு சொல்லி பெரியார்கிட்ட போய் நான் இந்த மாதிரி தயாரிப்பாளங்கள பார்க்கணுங்கிறாருனா வர சொல்லுங்கிறார் வர்றாரு அவருடைய எளிமையை கண்டு பெரிய க பெரியார் வியக்கிறாரு வியந்திருக்கிறத என்னங்கன்னு கேட்டால் ஒரு லட்சரூவா கொடுத்துட்டேன் வாங்கிட்டார் இன்னும் இருபத்தாயிரம் ரூபா கேட்குறாரு நடிக்கிறதுக்கு எம்ஆர் ராதா நாசமாக போச்சுங்கிறார் பெரியார் ஒரு லட்சரூவா கொடுத்தே அதிகம் இல்லை இருபத்தையாயிரவாறு கேட்குறாரா சரி நான் வர சொல்கிறேன் நீங்கள் அந்த பணத்தை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்துருக்கேன் நடித்து முடிச்சோன்னு நான் கொடுக்குறேன் ஏன்னா அவருக்கு என்ன சந்தேகம்னா வாங்கிட்டு எம்ஆர் ராதா மொழி நடிக்கவில்லைனா நம்ம வாக்கு கொடுத்துட்டோம் கூட்டம் ரெண்டு அப்படி இந்த பணத்தை கொண்டு எங்கிட்ட கொடுத்துரு ராதா நடித்து முடித்தோன்னா நான் அவனை கொடுத்துறேன் பணத்தை சரிங்கன்ட்டு ஓகேன்னு சொல்லியாச்சு சொன்னால் இது என்ன விளைவை ஏற்படுத்தும்னு பிஏ பெருமாளுக்கு தெரியல பெரியார் சொன்னால் கேட்டுருவார் அப்படி எம்மர் ராதா அப்படின்னு திருவாரூர் தங்கராசை மட்டும் பக்கத்தில் உலகம் அமைதியாக சிரிச்சுக்கிட்டே இருக்காரு ஏன்னா பெரியார் சொல்லுவார் சொன்னால் எம்ஆர் ராதா என்ன செய்வார் தெரியும் இருக்குது ரெண்டாவது நாள் ஊருக்கு திரும்பினோன்னு எம் ராதா நேராக பிஏ பெருமாள் ஆஃபீஸ்க்கு வந்துடுறாரு அண்ணே என்னென்ன இப்படி காரியத்தை பண்ணிட்டீங்கிறாரு இதுவரையும் அவர்கள் பார்க்காத எம்ஆர் ராதா பணிவான எம்ஆர்ராதா என்ன ஆச்சு அப்படின்னு பிஏ பெருமாள் கேட்குறாரு என்ன நீங்கள் போய் ஐயாட்ட சொல்லிட்டீங்க ஐயா என்னை போய் முதல்ல அந்த படத்தை முடின்ட்டாரு அப்படின்னா நான் மனசுக்குள்ள மனசுக்குள்ளே மகிழ்ச்சி அடைஞ்சாலும் பெருமாள் பேசாமல் சரிரா ஒப்பா கரெக்டு தான் அந்த மாதிரி தான் இங்கே வேலை செய்து போல அப்படின்னா எம்ஆர்ராதா ஆர் சொல்கிறாரு நீங்கள் என்ன நான் போய் இருபத்தாயிரம் பணம் கேட்டது போய் அவர்கிட்ட சொல்லிட்டீங்க நான் எனக்கா எனக்காக கேட்டேன் நான் ஒரு நாடக கம்பெனி வச்சுருக்கேன் ஒன்றரை வருஷம் நீங்கள் படம் ஒவ்வொருத்தரும் என் கேட்கும் போதெல்லாம் ஐயாயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் ரெண்டாயிரமாக கொடுத்து ஒரு லட்சம் சரியாக போச்சு எங்கிட்ட ஒரு பணமும் இல்லை ஒன்றரை வருஷத்தில் கம்பெனி நடத்தணும்ல ஏன்னா கம்பெனி பெரிய எம்ஆர் ராதா வேறு கோவத்தில் நாடகம் பார்க்க வரவுனெல்லாம் திட்டுவார் அவன் பாதியில் போயிடுவான் வரமாட்டான் ஆள் இந்த காலி இருக்கைக்கு ஒரு விளக்கம் சொன்னாங்கல்ல அதெல்லாம் எப்படி தான் பிஏ பேர் மறு மாதிரி தயாரிப்பட்றவங்கண்ண காசில் நாடகம் போடுறது கவலைப்படுறதுல டிக்கெட் விற்கலைன்னா ஒரு தடவை நல்லா விற்கும் ஒரு தடவை விற்காது அப்படி அண்ணன் நாடகம் போட்டு தான் காசு போடுவான் போச்சு எல்லாம் என்ற இல்லை அதுக்காகத்தான் இருபத்தாயிரம் கேட்டேன் நீங்கள் அதை போய் பெரியாட்டை கொடுக்குறேன்ட்டிங்க பெரியாட்டை கொடுத்தா எப்படி நான் போய் பெரியாட்டை கேட்குறது அப்படின்னு ஒன்னே பெருமாள் சொல்கிறாரு பாருங்க நான் உங்களுக்கு தனியாக இருபத்தாயிரம் கொடுத்துறேன் அப்போ பெரியாட்ட கொடுக்குறேன்னு சொன்னது அது வந்து கழகத்துக்கு வந்து நான் நிதியாக கொடுத்தா இருந்துட்டு போகுது கொடுத்துறேன் நீங்கள் வந்து படத்தை முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு ஒன்று எம்மாறாதா சரி அப்போ ஒரு ஐயாயிரம் கொடுக்குறேன் அப்படி ஏன்னா இன்னைக்கு பாய்ஸ் உட்காந்துருக்காங்க நாடகம் போட்டு காசு கொடுக்கணும் ஒன்று சரி ஓகே அப்படி பெருமாள் உடனே ஒரு ஐயாயிரவா கொடுக்குறாரு அடுத்த நாள் படப்பிடிப்பு நடக்குது படப்பிடிப்பு நடக்க நடக்க பணம் வாங்குறாரு வாங்கி முடித்தோன்னா பெரியார்கிட்ட போய் அந்த இருபத்தையாயிரவா நீங்கள் வச்சுக்கங்க நன்கொடையான்னு சொல்லி பெருமாள் அவர்கள் கொடுக்குறதா கொடுத்து அந்த படம் முடியுது அன்னைக்கு முடிஞ்ச அந்த படம் அந்த ஆண்டினுடைய மிகப்பெரிய வெற்றி படமாகி அடுத்த ஆண்டினுடைய வெற்றி படமாகி மூணாவது வருஷம் வரை ஓடுது ரத்த கண்ணீர்னு ஒரு படம் நான் எழுதுனேன் ஏன் எழுத்து கலைஞருக்கு கொடுத்தது போல் எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு நான் அத்தியாயம் பூரா பேசுகிற திருவாரூர் தங்கராசு அவர்கள் அந்த அத்தியாயத்தை முடிக்கும்போது சொல்கிறாரு அந்த பெருமாள் எதைத்தான் கண்டாரோ தெரியவில்லை பிஏ பெருமாள் அவர் இல்லை என்றால் ரத்த கண்ணீர் கிடையாதுன்னு முடிக்கிறார் அவர் பணம் போட்டவர் அவர் தான் அடம் பிடிச்சவர் அவர் தான் போய் நாடகத்தை எடுப்போம்னவர் அவர் தான் சண்டை போட்ட திருவாரூர் சமாதானப்படுத்தினவர் அவர் தான் எம் ஆர் ராதாவுக்கு ஐம்பதாயிரம் கூட கொடுத்தவர் எம் ஆர் ராதா பஞ்சாயத்தை தீர்த்ததுக்காக பெரியாருக்கு இருபத்தாயிரம் கொடுத்தவர் இத்தனையும் கொடுத்து அவர் படம் உறுதியாக வெற்றி பெறும்னு அவர் மனசுக்குள்ள ஒன்று தோணியிருக்கு அவரை மறக்காமல் தன் பெயருக்காக போராடிய திருவாரூர் தங்கராசு அத்தியாயம் முடியும்போது பெருமாளவர்கள் இல்லைன்னா இந்த வெற்றி சாத்தியமே இல்லை பிஏபி என்று நினைவு கொள்ளப்பட வேண்டியிருக்கிறாரு அந்த படத்துக்காக திரு தங்கராசு அவர்கள் பெற்ற மூவாயிரம் ரூபா செக் அட்வான்ஸ் இருக்குல்ல அதில் வாங்கினதான் அந்த ஆரேபுரம் வீடு அந்த வீட்டுக்கு அடுத்த வீட்டில் வாழ்கிறேன்னா அதை பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்ததுக்கு மிக பெருமை அடைகிறேன் இதை போன்ற எழுத்தாளர்களையும் படைப்பாளிகளையும் பெரியாரின் தொண்டர்களையும் தொடர்ந்து பேசி பரப்ப வேண்டியது நம்முடைய பொறுப்பு கடமை என்று எண்ணுகிறேன் நன்றி வணக்கம்